ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆனியும் ஆனி டேடியும் avacado juice prepare பண்ண போகிறாங்க. அதாவது avacado milkshake. அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் 2 avacado வாங்கினோம். அந்த 2 அவகேடோவில் ஃபஸ்ட்டு அவகேடோவை வந்து ஆனி நான் தான் juice போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கா. கட் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமப்படுறா. அவள் எப்படி பண்ணுறான்னு பாருங்கள். ஒரு அவகேடோவை எடுத்து 2 ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அந்த சீடை கை வச்சு எடுக்காமல் கத்தி வச்சு ஒரு குத்து குத்திட்டா சீடில். அவங்க அப்பா அவளுக்கு டீச் பண்ணுறாங்க, இந்த சீடை கை வச்சு தான் எடுக்கணும், கத்தி வச்சு எல்லாம் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு. avacado சீடை பார்த்துட்டு இது என்ன இந்த சீடு மூளை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், இதிலிருந்து இந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம தனியாக எடுக்கணும். அதுக்கு நாங்கள் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அவள் எப்படி பீல் பண்ணி எடுக்கான்னு. இந்த avacado பழம் வாய் இருந்தாலும் அழும். அந்த பழத்தை அவ்வளோ பாடுபடுத்தி அந்த ஃப்ளெஷ்ஷை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போடுறாங்க. ஒரு சைடு milkshake வேலை நடந்துகிட்டே இருக்குது, இன்னொரு சைடு ரோசி வந்து எல்லாரு கூடயும் ஜம்ப் பண்ணி விளையாடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணியும் இவ்வளோ தான் எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு avacado எடு, நான் எப்படி உனக்கு juice போடணும்னு சொல்லி தரேன்னு சொல்லிட்டு அடுத்த avacado எடுத்து கட் பண்ணுறாங்க. அதை கட் பண்ண உடனே அது அழகாக 2 ஹாஃபாக கட் ஆகி வந்துச்சு. கட் ஆகினதுக்கப்புறம் அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி அந்த சீடை கை வச்சு எடுத்தால் அப்படியே ஒரு ட்விஸ்ட் பண்ணி தூக்கிட்டோம் அப்படின்னா அந்த சீட் வந்து ஃப்ரூட்டில் இருந்து வெளியே வந்துடுது. ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த பழத்தில் உள்ள ஃப்ளெஷ்ஷை அழகாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்தாங்க. அந்த ஃப்ளெஷ்ஷும் சூப்பராக வந்துச்சு. ஃபஸ்ட்டு கட் பண்ண அவகேடோவில் வந்து இந்த அளவுக்கு ஃப்ளஷ் வரல. அப்புறம் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாக்கே ஒரு பழம் வந்து நல்லா பழுத்துருக்கு. ஃபஸ்ட்டில் கட் பண்ண avacado வந்து கொஞ்சம் காயாக இருக்குது. அதனால் காயாக இருக்கிறது வந்து juice போடுறதுக்கு செட் ஆகாது. ஒரு வழியாக 2 அவகேடோவில் உள்ள ஃப்ளெஷ்ஷையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இனி milkshake பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். நமக்கு தேவையான ஐஸ்கிரீமை எடுத்து இந்த avacado கூட போட்டு மிக்சியில் அடிச்சிடணும். எப்போவுமே அவகேடோவுடைய கன்சிஸ்டன்சி வந்து நம்ம பீட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருக்கும். அதனால நம்ம ஐஸ்கிரீம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக காய்ச்ச பாலையும் அது கூட ஊற்றிடணும். நம்ம ஐஸ்கிரீம் போடுறனால தனியாக சீனி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த avacado ஃப்ரூட்டுடைய டேஸ்ட், அதுக்கப்புறம் இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பாலையும் ஊற்றி நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு milkshake கிடைக்கும். ஆனால் கன்சிஸ்டன்சி வந்து திக்காகவே தான் இருக்குது. ரொம்ப திக்காக இருந்தனால கூட கொஞ்சம் பால் ஊற்றி அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம்.
Avocado milkshake ready ஆயிட்டு. இதை வந்து மில்க் ஷேக்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு ஸ்மூத்தி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்சிஸ்டன்சி வந்து திக்காக தான் இருக்குது. எவ்வளோ பால் ஊற்றி அடித்தாலுமே அந்த கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது. மிக்சியிலேருந்து எடுத்து இனி நம்ம கப்பில் சர்வ் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சம் நட்ஸை வந்து க்ரஷ் பண்ணி போட்டாச்சு. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye. Thank you for watching.